தேரிங்கிற ஊரோட எல்லையில ஒரு பெரிய ஆறு இருந்துச்சு. அங்க நிறைய மீன்கள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுல ராமு, சோமு, தாமுங்கிற மூன்று மீன்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அங்க வந்த ரெண்டு வேட்டைக்காரங்க, நாம ஏன் வேட்டையாடி கஷ்டப்படணும், இந்த ஆத்துல தான் நிறைய மீன் இருக்கே, அதுவும் இல்லாம மீன் எல்லாம் நல்லா வளர்ந்து இருக்கு, இந்த மீனை புடிச்சு நம்ம காசு சம்பாதிக்கலான்னு பேசிட்டு இருந்தாங்க. இத கேட்ட ராமு இந்த விஷயத்த தன்னுடைய நண்பர்கள் கிட்ட சொல்லி இன்னைக்கு ராத்திரியே நாம வேற ஆத்துக்கு போயிடலான்னு சொல்லுச்சு. ஆனா சோமுவும் தாமுவும் ராமு சொல்றத கேட்காம ராமுவை கிண்டல் பண்ணாங்க. ராமுவும் அன்னைக்கு ராத்திரி கிளம்பி அடுத்த ஆத்துக்கு போயிருச்சு. அடுத்த நாள் வேடர்கள் இருவரும் ஆத்துல வலை போட்டாங்க. தாமு பயந்து போய் பாறைக்கு நடுவுல போய் ஒளிஞ்சுக்கிச்சு. சோமு வலையில மாட்டி காயங்களோட தப்பிச்சுச்சு. தாமு பாறைக்கு நடுவுல இருக்கிற கூர்மையான பகுதி குத்தி செத்தே போச்சு. அதனால எப்பவுமே ராமு மாதிரி வருமுன் காப்பதுதான் சிறந்தது.